ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா, கமல்ஹாசன் சிம்பு நடித்த படத்துக்கு தான் போயிட்டு வந்தோம். எல்லாமே வந்து நல்லா இருந்தது. ரொம்ப எதிர்பார்த்தோம், ஆனால் அந்தளவுக்கு இல்லை. ஆனால் நல்லா இருந்தது. ஃபேமிலியோடு போய் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப நாள் ஆகிடுச்சி, போய் பார்த்துட்டு வந்தோம், நல்லா இருந்தது. சிதம்பரத்தில் வந்து வடுகநாதனில் தான் பார்த்தோம். ஏன்னா மூணு தேட்டர்லையுமே இந்த படம் தான் ஓடிச்சு. அதனால் சரின்ட்டு போனோம். லாஸ்ட்டு டென் மினிட்ஸ் தான் இருந்தது போகிறதுக்கு. நல்ல வேளை டிக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டோம். அந்தளவுக்கு கும்பல் இல்லை, இருந்தாலும் வந்து ஏன்னா மூணு தேட்டர்லேயுமே ஒரே படம் ஓடுறாங்க, அதனால் அந்தளவுக்கு கும்பல் இல்லை. ஏன்னா மூணு தேட்டர்லேயுமே கம்மியாக தான் இருந்தது. அப்புறம் நாங்கள் படம் பார்த்துட்டு பசங்களோட என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். ரொம்ப நாள் ஆகிடுச்சி. யாருக்கெல்லாம் கமல்ஹாசன் பிடிக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பு யாருக்கு பிடிக்குன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். படம் நல்லா இருந்தது. லாஸ்ட்டில் கிளைமேக்ஸில் வந்து சிம்பு இறந்துருந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. Thank you.